ஓ ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காதல். ஆ, மொத்த மனிதகுல வரலாறுமே எடுத்து பார்த்துக்கிட்டாலும் சரி, மொத்த விலங்குகளுடைய எவல்யூஷனரி ட்ரைட்டை எடுத்து பார்த்தாலும் சரி, எல்லாற்றுக்குமே ஆ, இரண்டு கேள்விகளுக்கு மட்டும் பெரும் போராட்டங்கள் நிகழ்ந்துட்டே இருக்கு. முதல் கேள்வி என்ன அப்படின்னா வாழ்தலுக்கான போராட்டம். இரண்டாவது வந்து இணை கூடுதல் அல்லது இணை சேருதல். மனித குலம் வந்து பல போராட்டங்களால் நிறைந்தது அப்படின்றதுல நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காது. ஆனால் இரண்டு போராட்டங்கள் மனித குலத்தின் பெரும் போராட்டங்கள் வரிசைகளை வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னா, ஒன்று மனிதன் வாழ்ந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற கூடிய எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்ட், அந்த கட்டாயம், இது முதல். இரண்டாவது என்ன அப்படின்னா மனிதன் இணை சேர்ந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற எவல்யூஷனரி இன்ஸ்டிங்க்ட். மனித தன்மைக்குள்ளேயும் விலங்குகளுக்குள்ளேயும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சில பேசிக் இன்ஸ்டிங்க்ட் எப்படி இந்த சூழல்ல நம்ம வாழக்கூடிய தற்கால மனிதனை பாதிக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஒரு காமன் எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். இணை சேர்தல் அப்படின்னா, இணை அப்படிங்கிறனாலே அது ஒரு ஆண் ஒரு பெண். ஸோ இப்போ இணை சேர்தலுக்கு சில வரையறைகள் மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் பயாலஜிக்கலி ஒன்று ரீப்ரொடக்ஷன் ஆகணும் அப்படின்னா அது ஆண் மற்றும் பெண் இதன் மூலியமா நிகழக்கூடியது அப்படிங்கிறதுனால அந்த ஒரு காமன் எக்ஸாம்பிளை நம்ம எடுத்துப்போம். ஸோ விலங்குகள் கூட்டத்தை நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு டாக் எடுத்துப்போம். ஸ்ட்ரீட் டாக்கை எடுத்துப்போம். ஸ்ட்ரீட் டாக்ல ஆண் நாய்கள் வந்து என்ன பண்ணும்னா அதிகமாக சண்டை போடும். சண்டை போடுறது எதற்காக அப்படின்னா பல காரணங்கள் இருந்தாலும் எல்லைகளை தங்கள் எல்லைக்குள்ளே இன்னொரு நாய் வரக்கூடாது, தங்கள் எல்லைகளை வகுத்துக்கக்கூடியது. இது போக ஒரு பெண்ணை அடைவதற்கு ஆண் நாய்கள் சண்டை போட்டுக்குவாங்க. இதுல ஜெயித்த ஆண் நாய்க்கு தான் பெண் கிடைக்கும். இந்த மாதிரி மேமல்ஸ்குள்ள பல விலங்குகள்ல ஆண்கள் தங்களுக்குள்ள போட்டி போட்டுக்கொண்டு பெண்களை அடைவதற்காக எவல்யூஷன் செய்து வைத்திருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிங்சுவல் வரைமுறை தான் இப்படி விலங்குகளை செயற்பட வைக்குது. சிங்கத்தை எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆண் சிங்கம் அப்படி இருக்கும். அந்த ஆண் சிங்கம் வந்து பெருசாலாம் எதுவும் பண்ணாது. அது என்ன பண்ணும்னா பல ஆண்களோட சண்டை போட்டுக்கும். அதில் ஜெயிக்கிற ஆணுக்கு வந்து ஒரு பெண் கிடைக்கும். ஒரு பெண்ணுன்னு இல்லை, பெண்கள் கூட்டமே கூட கிடைக்கும். அதை வந்து இப்போ நம்ம பிரித்து வைக்கணும் அப்படின்னா சில பேர் வந்து அந்த ஆல்ஃபா ஆல்ஃபா மேல் அப்படின்ற மாதிரிலாம் பிரித்து வைப்பாங்க. அது இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு வரையறைக்காக வச்சிருக்கோம். ஸோ இது ஆல்ஃபாவாக இருக்கும், இது பீட்டாவாக இருக்கும் அப்படின்ற ஒரு வரையறைக்காக வச்சிருக்கோம். பட் இன்னும் ஸ்ட்ரிக்டான சயின்டிஃபிக் டேர்மில் இதை நம்ம கொண்டு வரணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காலங்கள் கூட எடுக்கும். ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப கிளியர் என்னன்னா, ஜெயித்த ஆண் நாய்க்கு இல்ல ஜெயித்த சிங்கத்துக்கு பெண்கள் கிடைக்குது. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எல்லா விலங்குகளுக்குமே இருக்கக்கூடிய ரெண்டு இன்ஸ்டிங்க்டான சர்வைவல் அண்ட் ரீப்ரொடக்ஷன் மனிதனுக்கும் இருக்கு. மனிதன் வந்து ஏதோ வானத்திலிருந்து குதித்த ஒரு தேவதை கிடையாது. அவனும் விலங்குகள் வரிசைகள் தான் வரான் அப்படிங்கிறது தான் கடந்த நூற்றாண்டில், அதற்கு முந்தைய நூற்றாண்டில் நிகழ்ந்த பெரும் வாதப்போர். நம்மளுடைய கசின்ஸ்லாம் எடுத்து பார்த்துப்போம். நம்மளுடைய கசின்ஸ் யார் அப்படின்னா சிம்பான்சிஸ், போனோபோஸ், இந்த மாதிரியான குரங்கு வகைகள் இருக்கு இல்லையா? இதுதான் நம்மளுடைய நம்மளுடைய மொத்த ஹியூமன்ஸோட கசின்ஸ். அவைகள் எப்படி எப்படிலாம் வந்து ஆக்ட் ஆகுது, எப்படி எப்படிலாம் வந்து ஒரு பிஹேவியர்ஸை வெளிப்படுத்துது அப்படிங்கிறத சயின்டிஸ்டுகள் தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏன் அந்த ஆராய்ச்சி நடக்குது அப்படின்னா, அதோடைய பிஹேவியர்ஸை வச்சு அதுலேருந்து வந்த இல்லை அதனோடு கூட வளர்ந்து வந்த நம்மை போல இருக்கக்கூடிய பிரைமேட்ஸ், அதாவது குரங்கு வகைகள் இருக்கு இல்லையா, இவைகள் வந்து எப்படி ஆக்ட் ஆகிருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்வதன் மூலியமா நமக்குள்ள இருக்கக்கூடிய டீப் இன்ஸ்டிங்க்ட் நம்மளை எவ்வாறு ஆக்ட் பண்ண வைக்குது அப்படின்றத புரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக சயின்டிஸ்டுகள் தொடர்ந்து ஆராய்ச்சிகளை மேக் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இப்ப நான் சொல்ல போறது என்னன்னா, ஒரு ஸ்ட்ரிக்டான டெஃபனைட்டான ஒன்று கிடையாது. இதுவும் பல உரையாடல்களில் ஒரு உரையாடல். நான் சொன்ன மாதிரி ஆஹ், ஆண்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு இல்லது தான் அப்படின்ற ஒரு ஒரு தான் ஒரு லீட் அப்படின்றத வெளிப்படுத்திக் கொள்வதற்கு அவ் ஆண்களுக்குள் சக ஆண்களுக்குள் ஒரு போராட்டமோ ஒரு போட்டியோ நிகழ்ந்தாக வேண்டும். அதன் மூலமாக அவர்கள் பெண்களை கவர்ந்தாக வேண்டும். அதுதான் எவல்யூஷனரி பயாலஜி வைத்திருக்கக்கூடிய ஒரு வரைமுறை அப்படிங்கிறது ஒரு வகையான ஒரு ஆர்குமெண்ட். சிம்பான்சியோட பிஹேவியர்ஸ், போனோபோவோடைய பிஹேவியர்ஸ்க்கு எல்லாமே வந்து பல டிஃபரன்சஸ் இருந்தாலும், ஆஹ், இந்த மூன்றுல, அதாவது போனோபோ, சிம்பான்சிஸ், இரையில் வரக்கூடிய நாம், இவைகளுக்குள்ளேயும் பல வேற்றுமைகள் இருந்தாலும் சில ஆஹ், ஒத்துப்போதல் இருக்கு இல்லையா, இவைகளை வைத்து மனிதன் எப்படி இருப்பான் அப்படின்ற ஒரு ஒரு சித்திரத்தை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கொண்டு வர்றோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுல பெரும்பான்மையான விஷயங்கள் என்ன ஒத்து போகுது அப்படின்னா, ஒரு பெண்ணை கவர்வதற்கு ஒரு ஆண் தான் ஏதோ ஒன்றாக தன்னை வெளிப்படுத்தி கொள்ளவே வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிகழுது. சார்லஸ் டார்வின் வந்து ஆஹ், மயில் மயிலை குறித்து ஒரு ஆராய்ச்சி செய்ய புறப்படும் பொழுது மயிலுக்கு ஏன் தோகை இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அவர் வந்து ரொம்பவும் சி- சிக்காகிற அளவுக்கு யோசிச்சிருக்காரு. டார்வினே சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா, சர்வைவல், அதாவது தான் உயிர் பிழைத்து வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு எடை கொண்ட ஒரு தோகை வந்து ஒரு மயிலுக்கு சப்போர்ட்டே செய்யாது. ஏன் அப்படின்னா, திடீர்னு வந்து ஏதோ ஒரு வேட்டையாடும் மிருகம் வந்து ஒரு மயிலை வந்து வேட்டையாட வருது அப்படின்னா, அவ்வளோ பெரிய தோகை வச்சிருக்கிற மயில் வந்து அவ்வளோட கனத்தை சுமந்துக்கிட்டு எப்படி தப்பிச்சு போகும்? அப்போ ஒரு மயில் வந்து வாழ்தலுக்கான போராட்டம் நிகழ்த்தும் பொழுது அதற்கு மிக தடையாக இருக்கக்கூடியது அதோட வாலா தான் இருக்கும். ஆனா ஏன் இந்த வால் வந்து இந்த இயற்கை இந்த இயற்கையோட இந்த டிசைனுக்குள்ள வந்து நிக்கணும் அப்படிங்கிறத அதை யோசிச்சு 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 ஃபைனலா ஒரு முடிவுக்கு வந்தாரு. அது என்ன முடிவு அப்படின்னா, ஒரு ஆண் மயிலுக்கு ஏன் தோகை இருக்கு அப்படின்னா, தன் தோகையை விரித்து காட்டுவதன் மூலியமாக, தன் தோகையை தன் தோகையின் வசீகரத்தை காண்பித்துக் கொள்வதன் மூலியமாக பெண்ணை கவர்வதற்காக அது இருக்குது. அப்பதான் அவர் இன்னொரு முடிவுக்கு வராரு. எந்த அளவுக்கு வாழ்தலுக்கான போராட்டம் ரொம்ப முக்கியமோ, செக்ஷுவல் செலெக்ஷன் அதுவும் ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வராரு. இதன் மூலியமாக என்ன தெரிய வருது அப்படின்னா, ஆண்கள் தங்களை ஏதோ ஒன்றாக காண்பித்துக் கொள்வதன் மூலியமாக அவர்கள் பெண்களை கவர நினைக்கிறார்கள் அப்படின்றது தான். இது வந்து பெரும்பான்மையான மிருகங்களின் குணாதிசயங்களில் ஒன்று. இதை தாண்டி வேறு வகையான பிஹேவியர்ஸையும் பல விலங்குகள் கொண்டு இருக்கு. அதற்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இவைகள் எல்லாமே கொஞ்சம் ஆர்குமெண்ட் வைஸ் வந்து என்னன்னா ஹியூமன் ரைட்ஸையும் ரெப்ரசென்ட் பண்ற அளவுக்கு வருது அப்படின்றதுனால இந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஸோ விலங்குகள் உலகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அவைகள் வந்து ரீப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பல பல தரப்பட்டது அப்படின்னா கூட, ஸோ ரீப்ரொடக்ஷனுக்காக ஒரு மேல் முன் வந்து அவன் தன்னை ஏதோ ஒன்றாக வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றது பெரும்பான்மையான விலங்குகளுக்கு வந்து இருக்கக்கூடிய குணாதிசயங்களில் ஒன்று. அந்த வகையில பார்த்தா ஹியூமன்ஸ்ல ஆண் வந்து தன்னை ஏதோ ஒன்றாக வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதன் மூலியமாக அவர்கள் அவர்கள் பெண்களை கவர வேண்டும் அப்படிங்கிற ஒரு ட்ரைட் இருக்கு அப்படின்றத ஒருத்தன் ஆராய்ச்சி பூர்வமா நிரூபிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அது நம்ம வந்து யதார்த்தங்களை பார்த்தாலே நமக்கு சில நேரங்களை கண்கூடாக தெரியக்கூடிய ஒன்று தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஒரு நாயங்க சண்டை போட்டுக்குது, சிங்கங்க சண்டை போட்டுக்குது, அந்த மாதிரி வந்து ஆண்களும் ஆண்களும் ஒரு பெண்ணுக்காக சண்டை போட்டுக்கணுமா அப்படின்னு நான் வந்து சொல்ல வந்தேன்னா, அதை விட முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வேற எதுவுமே இருக்காது. ஏன் அப்படின்னா வந்து இன்னமும் கற்கால மனிதர்கள் வந்து ஃபீமேல்ஸை கவர்வதற்கு இந்த மாதிரியான அதிதீவிர வன்முறைகள்ல ஈடுபட்டார்களா அப்படின்றது ஒரு டிபேட்டா தான் இருக்கு. ஈடுபட்டார்கள்னு சொல்லுது, பட் ஒரு டிபேட்டாவும் அது இருக்கு. ஏன் அப்படின்னா சிம்பான்சிஸ்லேயே வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிகளை கைவிட்டு சோஷியலா ரொம்ப எங்கேஜ்டா இருக்கக்கூடிய ஒரு நைஸ் மென், ஒரு நைஸ் குணாதிசயம் உள்ள மென்களை கூட சில பெண்களுக்கு பிடித்திருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு சோஷியல் ஹார்மோனியை கொண்டு வராங்க அப்படிங்கிறனால அந்த மாதிரி சிம்பான்சிஸையும் பெண் சிம்பான்சிஸ்கள் விரும்புதுன்ற மாற்றுத்தரப்பான கருத்துக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கு. ஆனா மாறவே மாறாத விஷயம் என்னன்னா, ஆண் ஏதோ ஒன்று செய்கிறான், அதன் மூலமாக ஒரு ஆணை ஒரு பெண் தீர்மானிக்கிறாள், ஒரு பெண் வந்து செலக்ட் செய்கிறாள். எவல்யூஷனுடைய ஒரு ஸ்ட்ரிக்ட் லா என்ன அப்படின்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பவன் கிடையாது, ஒரு பெண் தான் ஒரு ஆணை தேர்ந்தெடுப்பவளாக இருப்பாள்.